வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புளிச்சக்கீரை கடையில் எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் புளிச்சக்கீரை வந்து ஒரு கட்டை எடுத்து ஆஞ்சு கழுவி வேக வச்சுருக்கேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்து, வெறும் தண்ணி மட்டும் தான் சேர்த்து வேக வச்சுருக்கோம். உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கல. இனிமேல் கடையிறப்போ உப்பு சேர்த்துக்கலான்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ கீரை அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் உப்பு போட்டோம்னா அதிகமாக போட்டுருவோம். அதனால் கீரை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் வத்திரும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு கீரை வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம். மாற்றிட்டு அதுக்கு வறுத்துக்க சாமான்லாம் எப்படின்னு பார்த்துப்போம். இப்போ நாங்கள் கீரை இருக்க தண்ணியை வடித்து வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். வெறும் வாணலியில் 2 ஸ்பூன் வந்து தனியா சேர்த்து நல்லா வறுத்துப்போம். இது கூடயே கொத்தமல்லி விதையோடையே மிளகா வந்து ஒரு 6-7 மிளகா இருக்கும் சேர்த்துருக்கோம். அது கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துப்போம். இங்கே பாருங்க, நல்லா தனியாவும் வரமிளகா வெந்தயம்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிப்போம். ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துப்போம். இப்போ வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு 300 கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெறும் கடாயில் வந்து சும்மா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்து இந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடுவோம். நல்லா சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணுங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டே கொடுக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க புளிச்சக்கீரை கடையிறதுக்கு. இந்த மாதிரி கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்து போட்டு பண்ணி பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரை சாப்பிடாதவங்க கூட புளிச்சக்கீரை சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துப்போம் இதுலேயே. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ வந்து இந்த கீரையை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதையும் இதையும் சேர்த்து நல்லா மத்து வச்சு நல்லா மசிச்சுப்போம் கீரையும் வெங்காயத்தையும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்குங்க. உங்களால் கடைய முன்னாடி நீங்கள் என்ன மிக்சியில் போட்டு பிப்பரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கடைஞ்சிக்குங்க. இப்போ வந்து இந்த இதாக வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இதை போய் ஒரு நாள் பொடி பண்ணிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, வறுத்ததெல்லாம் நல்லா இப்படி பொடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துக்குங்க.
எண்ணெய் நிறையா சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணையும் சேர்த்து தாளிச்சுப்போம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து இந்த பொடியை சேர்த்துப்போம். அதில் சேர்த்துட்டு இந்த கடைஞ்சதை இதில் சேர்த்தலாம் புளிச்சக்கீரையை. நீங்கள் இந்த பொடி அதிகமாக அரைச்சிட்டீங்கன்னா கூட சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு, சரி அதிகமாக காரம் தெரியுதே அப்படின்னு நினச்சிங்கனாலும் தேவையானது மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து புளிச்சக்கீரையோட தண்ணியை இருத்துட்டு மறுபடியும் வேறு நார்மல் தண்ணியை ஒரு டம்ளர் சேர்த்து கடைஞ்சிருக்கேன். உங்களுக்கு கடையிறதுக்கெலாம் டைம் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் வந்து பிப்பரில் ஓட்டிக்கோங்க. ஆனால் கடைஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம புளிச்சக்கீரை கடையில் ரெடி ஆகிடுச்சுங்க. கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம் கொதி வந்தால் போதும். பாருங்க, அவ்வளோதாங்க, நம்ம புளிச்சக்கீரை பொரியல் ரெடியாக கடையில் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா இதை சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே நீங்கள் சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் சாப்பாட்டில் சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளிச்சக்கீரை கடையில். இதே டிஃபன் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கிண்டியும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி பொரியலும் வச்சுக்கலாம். இல்லை அப்பளம் வடகம் கூட தொட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். ஆனால் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். புளிச்சக்கீரை பொரியல் நல்லா கடையல், சாரி கடையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.